பொதுவாகவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் பாசம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக காணப்படும். ஏன்னா நாலாம் அதிபதி சந்திரன் இவர்களுக்கு ஜென்ம ராசியில் உட்கார்கிறார்கள். நல்ல ஞானம் உண்டு, நன்றாக யோசிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதனால் கொஞ்சம் இந்த தூக்கம் குறைவு, தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். ஏன்னா இவர்கள் அதிகமாக யோசிக்கக்கூடிய நபர்கள். எந்த விஷயத்திலும் ரொம்பவும் சுத்தமாக இருப்பது, மற்றவர்களும் அவ்வாறு சுத்தமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது, அந்த மாதிரி இல்லாத போது கொஞ்சம் டக்குன்னு டென்ஷன் ஆகக்கூடிய நபர்கள், அதெல்லாம் இந்த கேது நட்சத்திரத்தில் பார்க்கலாம். ரொம்பவும் மூளை பலம் உண்டு. அதனால் நிறைய அந்த ரிசர்ச்சு, சயின்டிஸ்ட்டு, ஆன்மீக பலம், மெடிக்கல் ப்ரொஃபஸர்ஸு, வெளிநாட்டுக்கு போவது, இந்த ரொம்பவும் நுண்ணியமான விஷயங்களை செய்யக்கூடிய மதிநுட்பம் நிறைந்தவர்கள். அந்த நுண்ணியமான விஷயங்கள் என்னன்னு அவங்க எடுத்து சொன்னால் கூட கேட்குறவங்களுக்கு புரியுமான்னா புரியாது. ஏன்னா அவ்வளவு காம்ப்ளெக்ஸ்டான விஷயங்களை எல்லாம் நொவல் டெக்னாலஜின்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் கண்டுபிடிக்க நபர்களாக நம்ம இவர்களை பார்க்கலாம்.